ஆசியுரை வழங்கிடுமாறு குருமகா சன்னிதானங்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மனிதரும் தேவரும் மாயாமுனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றை வார்சடை மேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பகீரதையும் படைத்த புனிதரும் நெய்யமன் புந்தி என்னாலும் பொருந்துகவே பொருந்துகவே. எல்லாமல்ல அன்னையுடைய திருவருளாலும் எல்லாமல்ல ஆதிகளுடைய குருவர்களோடு இன்றைய நாள் நமக்கெல்லாம் ஒரு இனிமையான நாள். அந்த வகையில் குரு பூர்ணிமா. குரு பார்க்க கோடி நன்மை ஏற்படும். குரு இல்லா வித்தை குருட்டு வித்தை என்பார்கள். அந்த வகையில் ஒவ்வொரு மனிதருக்கும் மாதா பிதா இவங்க ரெண்டு பேருக்கு அடுத்து குரு. குரு இல்லாம கடவுளையே பார்க்க முடியாது. ஒரு குருவானவர் தெளிவு குருவின் திருமேனி காண்டல், குரு கிடைத்தால் எல்லாமே கிடைச்ச மாதிரி. அதுபோல் இந்த வியாழக்கிழமை நன்னாளிலே குரு பூர்ணிமா தினத்திலே நம்முடைய ஆதிகனுடைய குருவர்களோடு எல்லாம் வல்ல இறைவன் திருவருளாலே இன்றைய தினத்திலே இங்கு வீட்டிருக்கின்ற அன்னை பராசக்தி ஐம்பத்தோரு சக்திவிட நாயனுடைய பெருங்கருணையினாலே வணங்குவோர்க்கு வறுமை நீக்கி துதிப்போர்க்கு துன்பம் நீக்கி எழுந்தருளி இருந்தருளி அருள்பாலிக்கின்ற அன்னை பராசக்தி பெருங்கருணையினாலே இந்த நாள் இனிய நாள் என்று சொல்லிக்கொண்டு மேடையில் வீட்டிருக்கின்ற ஐயா பெரும் மதிப்பிற்கும் அன்பிற்குரிய காமாட்சிராஜர் தந்தை ஐயா அவர்களுக்கும் ஆர்விஎஸ் குப்புசாமி ஐயா அவர்களுக்கும் நம்முடைய முன்னாள் பாரதிய ஜனதாவுடைய தலைவர் அனைவரது உள்ளங்கள் இடம்பெற்ற ஐயா அண்ணாமலை ஐயா அவர்களுக்கும் ஜி கே நாகராஜ் ஐயா அவர்களுக்கும் அதுபோல் ஆன்றோ பெருமக்கள் சாது பெருமக்கள் அனைவருக்கும் நம்முடைய அறங்காவலர் அவர்களுக்கும் நம்முடைய கிருஷ்ணவேல் ஐயா அவர்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு முன்பிருக்கின்ற ஆதின சீடர்கள் குருகுல மாணவர்கள் எல்லாம் வல்ல அன்னை திருவருள் குருவர்கள் கிடைக்கட்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த நாள் எங்கெல்லாம் நமக்கு எப்பெல்லாம் அறியாமை ஏற்படுகின்றதோ அந்த அறியாமையை விளக்குவதற்கு குரு கண்டிப்பா தேவை. இரு இருள் விலக வேண்டும் என்று சொன்னால் ஒளி வேண்டும், தீபம் எரிய வேண்டும் என்று சொன்னால் தூண்டுகோல் வேண்டும். அதுபோல நாம் எல்லாம் கடை தேற வேண்டும் என்று சொன்னால் எல்லாரிடத்திலும் நாம் மன்றாடிக் கொள்வது மாதா பிதா குரு தெய்வம். இந்த நான்கு பேர், நான்கு திசை, நான்கு யுகம், நான்கு நாயன்மார்கள், நாலு பேர் இருக்கிற மாதிரி எல்லாமே நாலில் முடியும். அதுபோல இந்த இனிய குரு பூர்ணிமா நன்னாளில் இங்கு வருகின்றிருக்கின்ற உங்கள் எல்லோருக்கும் எல்லாம் வல்ல இறைவன் திருவருளும் health, wealth, knowledge, everything fulfilment of in your life Durgai Mahasakthi எல்லோருக்கும் வீரத்தை தர வேண்டும். லட்சுமி மகாசக்தி எல்லோருக்கும் கேட்டதெல்லாம் அஷ்டலட்சுமி சொல்வது போல அந்த ஐஸ்வர்யத்தை தர வேண்டும். வாணி மகாசக்தி நாக்கில் துணை இருந்து அந்த ஞானத்தை அருள வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினத்தில் இந்த சமுதாய பணி செய்கின்ற அன்பர்களுக்கும் விருது வழங்க இருக்கிறது. அதுபோல் அந்த மலர் வெளியிடப்பட இருக்கின்றது. அனைவருக்கும் ஹெல்த் வெல்த் நாலேஜ் கிடைப்பதைப் போல துர்காலட்சுமி சரஸ்வதியுடைய அருட்கடாட்சமும் குருநாதர் அருட்கடாட்சம் கிடைக்க வேண்டும் சொல்லிக்கொண்டு பொங்குரு செல்வம் கல்வி பொருவிழா வாய்மை தூய்மை இங்கும கருள் நிலா எம்பிராட்டி என்று சொல்லிக்கொண்டு அனைவருக்கும் நிறைந்த நல்லாசிகள் எல்லாம் நிறைவாகட்டும்.
குருமகா சன்னிதானுடைய அருளாணையின் வண்ணம் நூல் வெளியீட்டு விழா அங்கிருக்கு. நம்முடைய அண்ணாமலை அன்னார் அவர்கள் நூல் வெளியிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதனுடைய முதல் முதல் பிரதியினை மரியாதைக்குரிய கிருஷ்ணவேல் ஐயா அவர்கள், அறங்காவலர் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இரண்டாம் பிரதியினை தமிழ்ச்செல்வி அம்மையார், மலேசியா திருநாட்டிலிருந்து வருகை தந்திருக்கின்ற தமிழ்ச்செல்வி அம்மையார் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். மூன்றாவது பிரதியினை நம்முடைய ரமேஷ் கும்ஜி, கம்போடியா கம்போடியா திருநாட்டிலிருந்து வருகை தந்திருக்கின்ற ரமேஷ்ஜி அவர்கள் மூன்றாவது பிரதியினை பெற்றுக்கொள்கிறார்கள். பிரேம்குமார்ஜி, சென்னையை சேர்ந்த பிரேம்குமார் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். மலேசியா திருநாட்டிலிருந்து வருகை தந்திருக்கின்ற ஆதீன சீடர் தமிழ்ச்செல்வி அம்மையார் அவர்கள் நூலினை பெற்றுக்கொள்கிறார்கள். கம்போடியா திருநாட்டிலிருந்து வருகை தந்திருக்கின்ற ரமேஷ்ஜி அவர்கள் நூலினை பெற்றுக்கொள்கிறார்கள். நம்முடைய அறங்காவலர் ஆர்விஎஸ் ஐயா அவர்கள் நூலினை பெற்றுக்கொள்கிறார்கள். ஆர்விஎஸ் குழுமத்தினுடைய நிறுவனர் நம்முடைய அறங்காவலர் மரியாதைக்குரிய ஐயா அவர்கள் நூலினை பெற்றுக்கொள்கிறார்கள்.
ஆதீனத்தின் சார்பாக முன்னாடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்க. ஐயா எப்படி வாங்க, ஆடிட்டர் ஐயா எப்படி வந்துடலாங்க. நம்முடைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய அண்ணாமலை ஐயா அவர்களுக்கு ஆதீனத்தின் சார்பாக, அண்ணா மரியாதை செய்பவர்கள் முடிந்தவுடன் செய்யலாம். ஆதீனத்தின் சார்பாக குருமகா சன்னிதானங்கள் முப்பத்தி ஓராவது ஜெயந்தி விழாவினுடைய நினைவு மலரினை வெளியிட்ட அத்தனை பேருக்கும் மனதார நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது ஆதீனத்தினுடைய மரியாதையானது மரியாதைக்குரிய அண்ணாமலை ஐயா அவர்களுக்கு குருமகா சன்னிதானங்கள் செய்கிறார்கள். தொடர்ந்து சிறப்புரையாற்றிடுமாறு நம்முடைய மாநில தலைவர் ஐயா அண்ணாமலை அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். கொஞ்சம் வழி விட்டுருங்க. பேசு பேசு. கொஞ்சம் கொஞ்சம் மாறிக்காதீங்க, கொஞ்சம் வாங்க, அப்புறம் போட்டுலாம்.
அண்ணா கொஞ்சம் கீழே இறங்கிக்கலாங்கண்ணா, கீழே இறங்கிங்க.
அண்ணா நன்றிங்க, ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றிங்க ஐயா. அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக மார்க்கத்தில் இருக்கக்கூடிய சான்றோர்களே, சாக்தஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்களுடைய முப்பத்தி ஓராவது ஜெயந்தி விழாவிலே நாம் எல்லாரும் கூட பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றோம். இந்த அற்புதமான குரு பௌர்ணமி இந்த நாள் நம்முடைய ஞானகுரு சாக்தஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமி அவர்கள் பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பூத உடலிலிருந்து பிரிந்து பிரபஞ்சத்தோடு ஐக்கியமாகி மேலே இருந்து நமக்கு அருள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களையும் இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து, அவர் இத்தனை ஆண்டு காலமாக இந்த மடத்தின் மூலமாக நமக்கு ஆன்மீகத்தை போதித்து ஒரு பெரிய சிஷ்ய பரம்பரையை உருவாக்கி அந்த சிஷ்ய பரம்பரையில வந்திருக்கக்கூடிய சிஷ்யர்கள் எல்லாம் இந்த குரு பௌர்ணிமா இந்த நாளில் தன்னுடைய குருவை பார்க்க வேண்டும், குருவினுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இதே நாள் ஆண்டவனுடைய அருள்ல முப்பத்தி ஓராவது ஜெயந்தி விழாவும் கூட அமைந்திருக்கிறது. எவ்வளவு பெரிய ஆச்சரியம் பாருங்க. நாம் எல்லாம் இங்கே வந்திருக்கின்றோம் நம்முடைய குருவோட ஆசீர்வாதத்தை வாங்கணும். மேடையிலே நம்மோடு இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லோரும் இருக்கின்றார்கள். மூன்று அற்புதமான துறவிகள், சன்னியாசிகள், சாமி பெரியவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். பெரும் மதிப்புக்குரிய ஆர்விஎஸ் நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஐயா குப்புசாமி அவர்கள் நம்மோடு இருக்கின்றார்கள். இந்த வயதிலும் கூட அவருடைய சுறுசுறுப்பை பாருங்கள். எவ்வளவு செல்வமும் சொத்தும் இருந்தாலும் கூட சமுதாயத்திற்காக பயன்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய எண்ணத்தை நாம் இந்த நேரத்தில் போற்றியாக வேண்டும். மேடையிலே நம்மோடு இருக்கக்கூடிய, நான் சார்ந்திருக்கக்கூடிய கட்சியில என்னோடு இருக்கக்கூடிய அண்ணன் ஜி கே நாகராஜ் அவர்கள், அண்ணன் கோபால் சாமி அவர்கள், என்னோடு வந்திருக்கக்கூடிய எல்லா கட்சியினுடைய அன்பு தொண்டர்கள், தலைவர்கள், இந்த அற்புதமான ஆதீனத்தினுடைய ட்ரஸ்டியாக இருக்கக்கூடிய அண்ணன் கருணாகரன் அவர்கள், எங்கேயும் இல்லாத அற்புதமான பரம்பரை இந்த ஆதீனத்துல சிஷ்யர்களை மாணவர்களாக உள்ளே வந்த பிறகு சிஷ்யர்களாக மாறி அவர்களாகவே நிர்வாகம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை நம்முடைய சாக்த ஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்கள் ஏற்பாடு செஞ்சுட்டு போயிருக்கிறார். இன்னைக்கு அவர்களெல்லாம் வளர்ந்து பெரிய மனிதர்களாக இந்த ஆதீனத்தினுடைய தூண்களாக நின்று கொண்டிருக்கக்கூடிய எல்லா அற்புதமான மனிதர்களையும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, போன ஆண்டு மார்ச் மாதத்துல நம்முடைய ஞானகுரு சுவாமி பூத உடலை விட்டு பிரிந்த பிறகு உங்களை போன்ற பல்லாயிரக்கணக்கான பக்தர்களைப் போல நானும் ஒரு பக்தனாக இந்த மடத்துக்கு வந்தேன். அப்ப நம்முடைய சாக்த ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்கள் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வயதுல இந்த ஆதீனத்திற்கு ஒரு மாணவனாக வந்து வளர்ந்து ஞானகுரு அவர்கள் பொறுப்பை இவர்களுக்கு கொடுத்த பிறகு அந்த முதல் ஒரு வாரத்தில் அவரை சந்தித்தேன். வயது குறைவாக இருக்கிறதே, முப்பது வயது அப்ப நம்முடைய சுவாமிக்கு, ஞானகுருக்கு பெரிய ஒரு மடத்தை எடுத்து நிர்வாகம் செய்யணும். அதுவும் சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்கள் சாதாரணமான ஒரு அவதாரம் கிடையாது, சாதாரணமான அவதாரம் கிடையாது. எல்லா இடத்திலும் எல்லா விஷயத்தையும் எடுத்து செய்யக்கூடிய ஒரு துணிவு அந்த சுவாமிக்கு. எதையும் பார்த்து பயப்பட மாட்டார். ஒரு மிகப்பெரிய துணிவு. எனக்கு ஞாபகம் இருக்கிறது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல நான் தேர்தல் நின்ற பொழுது பிரச்சாரத்துக்காக வந்திருந்தார். அதெல்லாம் பெரிய விஷயம். ஹிந்து தர்மம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நல்லவர்களுக்கு நான் பிரச்சாரம் செய்வேன். அவ்வளவு துணிவான ஒரு மனிதர். எல்லாவற்றையும் தாண்டி இன்னைக்கு நாம பார்க்கிறோம், புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்களுக்கு தங்க கவசத்தை சாத்தக்கூடிய நிகழ்வு முன்னாடி இருந்து அதை நடத்தி காட்டி, அதுவும் இந்த அற்புதமான குரு பௌர்ணிமா விழாவில் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அன்பு சொந்தங்களே, குரு பௌர்ணிமா எதற்காக இது சிறப்பு? எதற்காக நாம் எல்லாம் இங்க வந்து நம்ம குருவை பார்க்கிறோம்? ஆண்டாண்டு காலமாக குறிப்பாக இந்த ஜூலை ஆகஸ்ட் மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி நமக்கு தெரியும். ஜூலை இருபத்தி ஒன்று நம்முடைய ஆங்கில கேலண்டர் படி சம்மர் சால்ஸ்டைஸ் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறோம். அப்படி என்றால் நார்தன் ஹெமிஸ்பியர்ல, இந்தியா பகுதியிலிருந்து மேலே இருக்கக்கூடிய நார்தன் பாட்டில், வடக்கு பகுதியில் ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி சூரிய வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள், லாங்கஸ்ட் டே. நார்த் போல் போயிட்டோம் அப்படின்னா இருபத்தி நான்கு மணி நேரமும் சூரிய வெளிச்சம் அன்னைக்கு இருக்கும். இந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு குறைவாகவும் பகல் அதிகமாகவும் இருக்கக்கூடிய ஒரு நாள், அது இந்தியாவிற்கு ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி. அந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதியை ஒட்டி வரக்கூடிய பௌர்ணமியை நாம் குரு பௌர்ணிமா என்று சொல்லுகின்றோம். அந்த ஜூலை இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி இருபத்தி ஒன்றுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பௌர்ணமி, இன்னைக்கு இருக்கக்கூடிய பௌர்ணமி நாள். சோ இந்த நாள் இயற்கையாகவே ஒரு விசேஷமான நாள். காரணம், பூமியினுடைய அதிர்வுகள் நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா ஜூலை இருபத்தி ஒன்றுக்கு பிறகு ஒரு மாற்றம் வரும். நாம் செய்யக்கூடிய விவசாயங்கள் எல்லாமே ஜூலை இருபத்தி ஒன்றுக்கு பிறகு வேறு விதமான விவசாயங்கள் செய்வோம். அது வரைக்கும் ஒரு விவசாயம் நடக்கும், ஜூலை இருபத்தி ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று நடக்கும். ஜூலை இருபத்தி ஒன்றுக்கு பிறகு காலங்கள் மாறும், சீசனல் சேஞ்ச் நடக்கும் யூரோப்பியா யூரோப்பில், வட அமெரிக்கால எல்லாம். இந்த ஜூலை இருபத்தி ஒன்றை மையமாக வைத்துத்தான், குறிப்பாக இந்த பாதி பகுதி ஒரு வருடத்துல இதை மையமாக வைத்துத்தான் நம்முடைய வாழ்க்கையே நாம் வடிவமைத்திருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த பௌர்ணமி வரக்கூடிய பௌர்ணமியில நம்முடைய குருவை சந்தித்து சூரிய வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவருடைய அருளாசியை பெறும் பொழுது, நமக்கு குருவனுடைய அருளாசி கிடைக்கும் பொழுது இன்னும் நல்ல மனிதர்களாக நம்முடைய ஆன்மீகத்தை விரிவாக பார்க்கக்கூடிய ஒரு மன பக்குவம் நமக்கு கிடைக்கிறது. இன்னொரு ஐதீகம், இதே நேரத்தில் குரு பௌர்ணமி நேரத்தில் தான் ஆதியோகி சிவபெருமான் தன்னுடைய ஏழு சிஷ்யர்களை அழைத்து ஒரு பாதி மிருகம் பாதி மனிதனாக வாழ்ந்து கொண்டிருந்த நம்ம எல்லாம் முழு மனிதர்களாக, தகுதி பெற்ற மனிதர்களாக மாற்றுவதற்கு அந்த ஏழு ஞான குருக்களை அழைத்து அவர்களுக்கு யோகக்கலையை பயிற்றுவித்து, அந்த ஏழு ஞான குருவும் இந்த பூலோகத்தினுடைய ஒரு ஒரு பகுதிக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் யோகக்கலையை சொல்லிக் கொடுத்து முழு மனிதர்களாக அவர்களை மாற்ற வேண்டும் என்று பணித்த நாளும் குரு பௌர்ணமி. அதன்படிதான் அந்த ஏழு ரிஷிகள்ல ஒருவராக இருக்கக்கூடிய அகஸ்திய முனிவர் ஆதியோகியமிருந்து கற்றுக்கொண்ட யோகக்கலை எடுத்துக்கொண்டு இங்கே வந்து நம்முடைய தென்பகுதிக்கு வந்து அகஸ்திய மாமுனிகள் வந்த பிறகு இங்கே ஆன்மீகம் தலைந்ததாக ஒரு ஐதீகம். அதுவும் குரு பௌர்ணமி. மூன்றாவது குரு பௌர்ணமியினோட மற்றொரு பெரிய விசேஷம், இந்த நாள் நம்முடைய குருவுக்கு சென்று நாம் தட்சணை கொடுப்பதற்கான ஒரு நாள். ஒரு குருவாக இருக்கட்டும், ஒரு மடமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் கூட அது நடத்துவதற்கு பொருள் வேண்டும். பொருள் என்பது ஒரு சன்னியாசி குருவாக இருப்பவர்கள் ஒரு பொருளை அவர்களாக ஈட்டக்கூடாது. ஒரு பொருளை ஈட்டக்கூடிய ஒரு தொழில் இருக்கக்கூடாது. முற்றிலும் துறந்த மனிதர்களாக மடங்களும் சன்னியாசிகளும் ஆன்மீகவாதிகளும் இருக்கின்ற காரணத்தினால குரு பௌர்ணமி விழாவில் நம்முடைய மடத்திற்கு நம்முடைய குருவை சந்தித்து நம்மால் இயன்ற பொருள் உதவியை அந்த மடத்திற்கு ஆன்மீக குருக்கு நம்ம செய்யணும். நாம் அப்படி செய்யும் பொழுது அந்த மடத்தை நடத்துவதற்கு அந்த ஆன்மீக குருக்கள் மனதில் வைத்திருக்கக்கூடிய வேலையெல்லாம் செய்து முடிப்பதற்கு சிஷ்யர்களாக நாம் நம்முடைய உழைப்பையும் நம்முடைய செல்வத்தையும் ஒரு குருவுக்கு கொடுக்கக்கூடிய நாளும் குரு பௌர்ணமி. இவ்வளவு சிறப்பு இந்த நாளுக்கு இருக்கு. ஆனால் இன்னைக்கு நாம் எல்லோரும் சிஷ்யர்களாக இங்கே வந்திருக்கின்றோம். இந்த அற்புதமான நாள் முப்பத்தி ஓராவது ஜெயந்தி விழாவும் கூட நம்முடைய சாக்த ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சாமிகள் அவர்களுக்கு அமைந்திருக்கிறது. ஆண்டவனுடைய பிராப்தம் பாருங்க, எங்கேயும் இல்லாத இது அதிசயம் இங்கே நம்முடைய காமாட்சிபுரம் ஆதீனத்தில் இருக்கிறது. எங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல ஐம்பத்தி ஒரு சக்தி பீடத்தினுடைய சுவாமிகளை பார்க்க முடியாது. நமக்கு தெரியும், சுதந்திரத்துக்கு பிறகு அகண்ட பாரதம் தனித்தனியாக பிளவுபட்டு இன்னைக்கு ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களும் எல்லா பகுதியில் இருக்கு. நேபாளில், டிபெட்ல, பங்களாதேஷ்ல, பாகிஸ்தான்ல, ஸ்ரீலங்கால, அதெல்லாம் ஒரே இடத்துல பார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பு. அதுவும் நம்முடைய சாக்தஸ்ரீ சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் அவர்கள் இருபத்தி ஐந்து நாடுகளுக்கு பயணம் செய்து, இன்னைக்கு நம்ம நாகரீக உலகத்துல பத்தாம் வகுப்புன்னு பயன்படுத்துறோம், பத்தாவது தான் படிச்சாரு. ஆனா தன்னுடைய குரு அருளால, இறை அருளால பத்துக்கும் மேற்பட்ட மொழிகளை புலமையாக பேசக்கூடியவர். இந்த பகுதியில கொங்கு பகுதியை தாண்டி எல்லா பகுதியிலும் கோமாஜா பூஜை நடத்த வேண்டும் என்றால் நம் எல்லோரும் முதல்ல போய் எந்த சாமியை கூப்பிடலாம்னா காமாட்சிபுரம் ஆதீனம் சாமியை, சிவலிங்கேஸ்வரையா சாமிகளை கூப்பிடணும் என்று சொல்லும் அளவுக்கு நம்முடைய கிராமப்புற பகுதியெல்லாம் நுழைந்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு சுவாமி. இன்னைக்கு அவர் நம்மோடு இல்லை என்கின்ற கவலை ஆழ்ந்திருந்தாலும் கூட எங்கே இருந்தாலும் அவருடைய அருளாசி நமக்கு கிடைக்கும். இந்த குரு பௌர்ணமி நாள்ல தன்னுடைய பக்தர்களை காமாட்சிபுரம் ஆதீனத்தில் இங்க இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு எப்பொழுதும் அருளாசி வழங்குவாங்க. ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் பத்து மாதம் இருபத்தி இரண்டு நாள், இதான் அவருடைய வாழ்ந்த சரித்திரங்க.
ஆனா தான் பூத உடலை விடுவதற்கு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பே தனக்கென்கின்ற இடை இடத்தை தேர்வு பண்ணி வச்சுட்டாங்க. எங்க சாமி சொன்னாங்க, அதை போட்டோவா வேற, இதான் என்னோட இடம் என்று. காரணம், இன்னைக்கு நிறைய பேர் நம்முடைய சமுதாயத்துல ஜீவ சமாதியினுடைய மகிமையை நாம் முழுவதுமாக உணர்ந்து கொள்ளாமல் இருக்கின்றோம். ஜீவ சமாதி என்ன, ஜீவ சமாதிக்கு இருக்கக்கூடிய பவர் என்ன, இன்னைக்கு ஜீவ சமாதிகள் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் இருக்கக்கூடிய வைப்ரேஷன், ஒரு பத்து நிமிஷம் அங்க போய் உட்கார்ந்துட்டு வந்தோம்னா அங்க இருக்கக்கூடிய வைப்ரேஷன் பார்த்தீங்கன்னா நம்மளை ஏதோ ஒன்று செய்யும். கடைசியாக பேசுவதற்கு முன்பு குரு பௌர்ணமி என்கின்ற காரணத்தினால எனக்கு தெரிந்த இந்த விஷயத்தையும் உங்களுடைய பாதில் பாதத்திலே சமர்ப்பிக்க வேண்டும் என்பதற்காக இதையும் நான் சொல்லுகின்றேன். ஒரு மனிதனுக்கும் ஆமைக்கும் வித்தியாசத்தை பாருங்க. டாட்டாய்ஸ். இன்னைக்கு உலகத்தில் ஆமைகள் முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் உயிரோடு இருக்கக்கூடிய ஆமைகள் இருக்கு. முன்னூத்தி எழுபது ஆண்டுகள், முன்னூத்தி தொண்ணூறு ஆண்டுகள் ஆமைகள் இருக்கு இன்னைக்கு இருக்கு. பல இடத்துல நம்ம பார்க்கிறோம், முன்னூறு வருஷம் தாண்டிடுச்சு. அப்படி இருக்கும் பொழுது எப்படி ஒரு ஆமை முன்னூறு ஆண்டுகளை தாழ்ந்து தாண்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறது? ஆனா ஒரு மனிதன் நாம எண்பது வயசு எழுபது வயசுக்கே கஷ்டப்படுறோம். எண்பது வயதுல வயது இருந்தாலும் கூட நன்றாக இருக்கின்றோமா என்று கேட்டீங்களா, நிறைய பேர் நல்லா இல்லை, வயது வந்துருச்சு, ஆனா உடம்பு ஒத்துழைக்க மாட்டேங்குது. அப்படி என்றால் மூச்சை ஒரு மூச்சுக்கும் உயிருக்கும் நம்முடைய எத்தனை ஆண்டு காலம் வாழ்கின்றோம் என்பதற்கும் ஒரு நேரடி சம்பந்தத்தை நம்மளால பார்க்க முடியுது. எந்த ஜீவராசிகள் வேகமாக மூச்சு விடுகிறதோ அஞ்சு ஜீவராசிகளுடைய ஆயுசு ரொம்ப குறைவு. நாய் எடுத்துக்கங்க உதாரணத்திற்கு, வேகமா மூச்சு விடும், ஆயுசு பதிமூணு வயசு, சரிங்களா? ஆத்துல கடல்ல இருக்கக்கூடிய முதலை எடுத்துக்க, இன்னும் கொஞ்சம் ஸ்லோவா மூச்சு விடும், அதனுடைய ஆயுசு கொஞ்சம் பெருசு. மிக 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 குறைவாக மூச்சு விடுகின்ற ஆமை ஆயுசு ரொம்ப அதிகம். அப்படி என்றால் இந்த மூச்சை எந்த மனிதன் கட்டுப்படுத்த கற்றுக்கொள்கின்றானோ, இந்த பிராணத்தினுடைய ரகசியத்தை யார் உணர்ந்து கொள்ளுகின்றார்களோ அவர்களுக்கு ஆயுசு அதிகம் என்பதை மிக தெளிவாக ஜீவராசிகளை பார்க்கும் பொழுது நமக்கு தெரியும். இன்னைக்கு நம்முடைய ஞான குருக்கள் தான் எந்த தேதியில இந்த பூத உடலை விட்டு செல்லுகின்றோம் என்பதை முடிவு செய்து நம்முடைய சிவலிங்கேஸ்வர சுவாமிகளைப் போல நான் ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளை இங்கிலீஷ் கேலண்டர் ஆண்டை எட்ட மாட்டேன் என்று சொல்லி அவர் மண்ணுக்குள்ள போன பிறகு அவருடைய இடத்தை தேர்வு செய்து நாம் அதை ஜீவ சமாதி என்று சொல்கின்றோம். அங்கே அது போன்ற மனிதர்கள் நம்மோடு இருப்பதற்கான மூச்சு மிக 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 குறைவாக மட்டும் தேவைப்படுகிறது. பூக்கள், நாம் செய்யக்கூடிய பூஜைகள், மணியின் மூலமாக வரக்கூடிய ஓசைகள், தீபாராதனை மூலமாக வரக்கூடிய வெப்பம், இது அனைத்தும் ஜீவசமாதியில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு தேவையான சக்தியை, எனர்ஜியை வெளியிருந்து நாம கொடுக்கிறோம். அப்ப ஜீவசமாதியில் இருக்கக்கூடிய சுவாமிகள் நீங்களும் நானும் ஒரு ஆயிரம் முறை இரண்டாயிரம் முறை மூச்சு விடுறத அவர்கள் ஒரு முறை மூச்சு விட்டால் போதும், இந்த சக்தி வெளியிருந்து கிடைக்குது. அதனாலதான் நாம் பூத உடலை விட்டு பிரிந்திருக்கின்றார்கள் என்று மட்டும்தான் சொல்லுகின்றோம். ஆன்மா நம்மோடு இன்னும் பலமாக, இன்னும் வீரியமாக, இன்னும் பிரகாசமாக ஆன்மா ஜீவ சமாதியாக அங்க இருக்குதுங்க ஐயா. காரணம், அவர்களுக்கு மூச்சு உங்களுக்கும் எனக்கும் தேவைப்படுகின்ற மூச்சு அவங்களுக்கு தேவைப்படாது. அதனாலதான் மந்திராலயாக்கு போறோம். ஆறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஜீவசமாதியான சாமியை பார்க்கறக்காக கிருஷ்ணா நதி பக்கத்தில் இருக்கக்கூடிய மந்திராலயாக்கு போய் ராகவேந்திரா சுவாமிகளை தொட்டு வணங்கிவிட்டு வருகின்றோம். காரணம், ஆறுநூறு ஆண்டுகள் ஆகியிருந்தாலும் ஜீவசமாதியில் இருக்கின்ற காரணத்தினால் அவர் உயிரோடு இருக்கின்றார்கள். அந்த ஆன்மா இருக்கிறது, ஜீவ சமாதியா இருக்கிறாங்க, நமக்கு அந்த வைப்ரேஷன் வருது. இதை நாம் புரிந்து கொண்டு, குறிப்பாக எங்கேயெல்லாம் நம்முடைய பெரியவர்கள் இருக்கின்றார்களோ அங்கேயெல்லாம் நம்முடைய முறையான பூஜைகள், நம்முடைய வழிபாடுகள், நாம் செலுத்தக்கூடிய பக்தி, எவ்வளவுக்கு நம்ம பக்தி செலுத்துறோமோ அந்த அளவுக்கு அது இன்னும் உயிர்ப்பாக, இன்னும் சக்தியாக அந்த பகுதி இருக்கும். அதனால் இந்த குரு பூர்ணிமா நாளில் நம்முடைய பெரியோர்கள், தாய்மார்கள், பக்தர்கள் எல்லாம் சிவலிங்கேஸ்வர சுவாமிகளுடைய ஜீவ சமாதிக்கு இன்னும் அதிகமாக நீங்க போய் முறையாக செய்யக்கூடிய பூஜைகளை மணியின் மூலமாக, ஓசையின் மூலமாக, ஒளியின் மூலமாக, நீங்க வைக்கக்கூடிய பூவினுடைய வாசத்தின் மூலமாக அந்த சக்தியை நீங்க உள்ள கொடுக்கணும். சாமியினுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் நமக்கு தொடர்ந்து கொண்டிருக்கும். இளைய சாமிகள் ஞானகுரு பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் சாக்தஸ்ரீ அவர்கள் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆன்மீக மனிதராக வருவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளையும் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம எல்லாம் வழி வருங்காலத்தில் நடத்தக்கூடிய ஒரு பெரிய ஆன்மீக ஒளியாக சாமிஜி அவங்க வருவாங்க என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக வருவாங்க. நம்முடைய சித்தர்கள் எல்லோருக்கும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். பெரிய அருளாசி கிடைக்கும். தமிழகத்திலும் ஒரு பெரிய மாற்றம் வந்து ஆன்மீக ஆட்சி, ஆன்மீகம் சார்ந்த ஆட்சி, கோவிலை சார்ந்த ஆட்சி. அது எந்த கட்சியாக இருக்கட்டுங்க ஐயா, நமக்கு என்ன, யார் இருந்தா என்ன. ஆன்மீகத்தை சார்ந்த கோவிலுக்கு மரியாதை கொடுத்து ஞான குருக்களுக்கு குருமகார்கள். நாம் பாருங்க, நாம் சொல்லுவோம், நம்முடைய காலத்தில் ஒரு சன்னியாசி முற்றிலும் துறந்து விட்டு இந்த ஆடையை ஒரு சன்னியாசி அணிந்திருக்கிறார்கள்னா ராஜாவாக இருந்தாலும் சன்னியாசிக்கு முன்னாடி தரையில தான் உட்காரணும். அது இயற்கையினுடைய நியதி. நம்முடைய அந்த பாரத மண்ணினுடைய அது ஒரு ரகசியம். அது ராஜாவாக இருந்தாலும், என்னைக்கு இந்த நாட்டில் ராஜாவாக இருந்தாலும், அது முதலமைச்சராக இருந்தாலும், யாராக இருந்தாலும், ஒரு சன்னியாசியாக இருக்கும் பொழுது பாதத்திலே உட்கார ஆரம்பிக்கின்றார்களோ அன்னைக்கு உண்மையான ஆன்மீக ஆட்சி வந்துவிட்டது என்பதற்கான அறிகோல். நிச்சயமாக அது நடக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லா பெரியவர்களுக்கு மற்றும் ஒரு முறை என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்து, சாக்த ஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் அவருடைய முப்பத்தி ஓராவது ஜெயந்தி விழா இந்த குரு பௌர்ணிமால உங்களோடு சேர்ந்து பக்தனாக இங்கே வந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு நல்ல ஒரு தமிழகத்தை, நல்ல ஒரு பாரதத்தை, சனாதன தர்மத்தை காப்பதற்கு உங்களோடு சேர்ந்து நானும் உறுதி பூண்டு இங்கிருந்து செல்லுகின்றேன் என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை, வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.